Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் கமல்ஹாசனுடைய KH house of Khaddar, so அதுல வந்து லேட்டஸ்டா சில பேக்கேஜஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த க்ளோத்திங், லேட்டஸ்ட் க்ளோத்திங்கை வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் பிரபாஸ் அவர்களுக்கு கிஃப்ட் அனுப்பிச்சிருக்காரு. ஒரு அருமையான ஒரு பேக்கிங், கிஃப்ட் பேக்கிங் அனுப்பிச்சிருக்காரு. ஸோ அதற்கு வந்து பிரபாஸ் இன்ஸ்டாகிராம்ல பதிவு போட்டிருக்காரு. Thank you for the kind gesture Kamal Haasan sir, wishing you all the best with your new collection in your clothing line KH House of Khaddar அப்படின்னு சொல்லி அதற்கு அவர் வாழ்த்து தெரிவித்து பதிவு போட்டிருக்காரு. Thank you for the kind gesture அப்படிங்கிறது அவருடைய பதிவா இருக்கு. ரெண்டு பிக்சர் போட்டிருக்காரு, ரெண்டுமே அந்த சேம் இதுதான், உலகநாயகன் அனுப்பிச்ச கலெக்ஷன் தான். ஸோ அமெரிக்கால சில இந்த அது சம்பந்தமான சில இது இருக்கு, எக்ஸிபிஷன் மாதிரி விஷயங்கள் நடக்கும், அந்த க்ளோத்திங் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது சம்பந்தமான விழாக்கள்லையும் அமெரிக்கால இப்ப இருக்கக்கூடிய உலகநாயகன் கலந்து கொள்வார். நடிகை Abhirami ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து தக் லைஃப்ல வந்து உலகநாயகன் கமலஹாசனோட நடிக்கிறாங்க விருமாண்டிக்கு அப்புறமா. ஸோ விருமாண்டியில வந்து கமல் சார் வந்து டைரக்டர். ஏன்னா கமல் சார் வந்து இந்தியன் சினிமால ஒரு லெஜெண்டு. அவருக்கு ஈக்குவலாக வேறு சில இயக்குனரை தான் நம்ம சொல்ல முடியும். பட் அவர் வந்து ஒரு இயக்குனர்கிட்ட தன்னை வந்து ஒப்படைக்கிறது, இந்த படத்துக்கு இவர் தான் இயக்குனர், இவர் என்ன சொல்றாரோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னு அந்த சப்மிஷன். இப்ப விக்ரம்ல வந்து லோகேஷ் என்ன சொன்னாரோ அதை அப்படியே பண்ணாரு. படத்துக்கு முன்னாடி கதையில நிறைய மாற்றங்கள் பண்ணாரு. அவர் பண்ண மாற்றங்கள்னால அந்த படம் வேற லெவலுக்கு மாறுனுச்சு. ஸோ படம் செட்டுக்குன்னு வந்ததுக்கு அப்புறம் டைரக்டர் என்ன சொன்னாரோ, அவர் என்ன டைலாக் சொல்றாரோ, எப்படி நடிக்க சொல்றாரோ அதை அப்படியே பர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாரு. அதை தான் இப்ப இதுலயும் பண்ணாரு. Maniratnamங்கிற ஒரு லெஜெண்டு, அவர் படங்கள்ல வரக்கூடிய சிறப்பு என்னன்னா, வெறும் உட்கார்ந்து பேசுற மாதிரி காட்சி இருக்காது. ஒரு காட்சின்னா ஏகப்பட்ட மூமெண்ட் இருக்கும், ஒரு நிறைய ஆக்டிவிட்டி இருக்கும். நிறைய ஆக்டிவிட்டி அப்படின்னா இப்போ ஒரு சமயக்கட்டில் இருக்காங்க அப்படின்னா அதை வந்து சமையல் பண்ணக்கூடிய அந்த மாதிரியான விஷயங்கள், அதுல வந்து உப்பு எடுக்கிறது, புளி எடுக்கிறது, வெறும் நின்று பேசுற மாதிரி டைலாக்கா இருக்காது. ஏதாவது ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கும். இப்போ ஒரு சிகரெட் பிடிச்சிட்டு பேசுறது, சிகரெட் பிடிச்சிட்டு ஏதாவது ஒரு இப்போ சிவாஜி பாசமலர்ல எல்லாம் பண்ணுவார்ல, சிகரெட் பிடிச்சிட்டு பென்சிலை சீவிட்டு இருப்பாரு. அதான் ஒரே நேரத்துல 2-3 ஆக்டிவிட்டி பண்ணுவாரு. அந்த மாதிரியான ஒரு காட்சி அப்படி எடுத்திருக்காங்க. அது ரொம்ப இன்டென்ஸா இருக்கு. ரொம்ப நான் டீட்டெயில் சொல்ல முடியாதுன்னு Abhirami சொன்னாங்க. ஸோ அது கேட்கறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. படம் வர்றப்ப பிரமாதமா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ட்விட்டர்ல ஒரு போல் பார்த்தேன். அவர் வந்து கமல் ரசிகர் தான்.
ஸோ அவர் போட்டிருந்த போல் என்னன்னா, கமலின் காமெடி கதாபாத்திரங்களில் அதிகம் கவர்ந்தது அப்படின்னு 4 ஆப்ஷன். ஏன்னா ட்விட்டர்ல போல்ல வந்து 4 தான் கொடுக்க முடியும். காமேஸ்வரன், மைக்கேல் மதன காமராஜன், சக்திவேல், சதிலீலாவதி, கல்யாணம், பம்மல் கே சம்பந்தம் PKS, Balram Naidu Dasavatharam. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னும் நிறைய கொடுக்க முடியும் என்னால, இதுல 4 தாங்க இருக்கு அப்படின்னு கொடுத்திருந்தாரு. அதுல வந்து காமேஸ்வரன் 34%, சக்திவேல் 34%, பம்மல் சம்பந்தம் 21%, பல்ராம் நாயுடு வெறும் 10%. இதுல வந்து பாத்தீங்கன்னா 57 53.5K views, 53,000 views இது வந்திருக்கு. 3657 ஓட்டு விழுந்திருக்கு. இதுல வந்து அதிகமா வந்து காமேஸ்வரனுக்கும் சக்திவேலுக்கும் விழுந்திருக்கு. மற்ற ரெண்டு கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு வைங்களேன். இது ரொம்ப கம்மியா இருக்கு பல்ராம் நாயுடுக்கு. பட் இது நான் என்னன்னா ஆல் the எபோ அப்படின்னு தான் என்னுடைய பதிலா இருந்தது. நம்ம இந்த காமெடி ரோல் அப்படிங்கிறப்ப நம்ம கொஞ்சம் ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றோம். ஒரு விக்ரம் படத்துல வரக்கூடிய உலகநாயகனை வந்து நம்ம மதிக்கிற அளவுக்கு ஒரு சதிலீலாவதி சக்திவேல் கவுண்டரையோ ஒரு காமேஸ்வரனையோ நம்ம மதிக்க மாட்டோம். ஏன்னா இப்போ ஆக்ஷன் ஹீரோ அதுதான் பெருசு, அடிச்சு நொறுக்குறாரு, அந்த இன்ட்ரோல் பிளாக்ல வந்து அந்த மாஸ்கை கழட்டுறாரு அப்படின்னு அதுக்கு நம்ம கொடுக்குற மரியாதையை நம்ம வந்து ஒரு காமெடி படத்துக்கு கொடுக்க மாட்டோம். நம்மளே நம்ம தீவிர கமல் ஃபேன்ஸா இருக்கிற ஆட்களே கொடுக்க மாட்டோம். ஆனா உண்மை என்னன்னா காமெடி படம் பண்றது ரொம்ப கஷ்டம். இப்போ வந்து crazy mohan டயலாக் எழுதினா கூட அந்த டயலாகை டெலிவரி பண்ணணும்ல. பல டயலாக் வந்து கமலோட டயலாக் டெலிவரினாலேயே அது வந்து உயிர் பெற்றிருக்கு. crazy mohan 50%னா கமலுடைய டயலாக் டெலிவரி 50%. உதாரணமா சொல்லணும்னா வசூல் ராஜால வந்து அந்த வசூலிஸ்ட் வரல, சைக்கிளிஸ்ட், டெரரிஸ்ட், அந்த மாதிரி வசூலிஸ்ட்னு அவர் சொல்றது, அந்த சொல்ற விதம், அந்த ஒரே டேக்ல அடிச்சுட்டு போவாரு. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம், பார்த்து படிக்கிறதே கஷ்டம். அவர் பார்க்காம அந்த பாடி லாங்குவேஜோட அந்த டயலாக் டெலிவரி அவர் பண்றதெல்லாம் அதுக்கு வந்து உயிர் கொடுக்குது. இப்ப அருணாச்சலம் படத்துல crazy mohan வசனம் எழுதுறாருன்னு டைட்டில பார்த்தா தான் நமக்கு தெரியும். ஆனா கமல் படங்கள்ல crazy mohan டயலாகுங்கிறது நம்ம அந்த டயலாகை கேட்டாலே சொல்ல முடியும். நீங்க மைக்கேல் மதன காமராஜன் எடுங்க, தெனாலி எடுங்க, எந்த படத்தை வேணா எடுங்க, பம்மல் சம்பந்தத்தை எடுங்க, எந்த படத்தை எடுத்தாலும் அதுல வந்து காமெடி பிரமாதமா இருக்கும். ஏன்னா இயற்கையிலேயே உலகநாயகன் கமலஹாசனுக்கு ஒரு ஹியூமர் சென்ஸ் உண்டு. அவர் குரு, இது நம்ம குரு படத்துல அவர் எழுதின வசனங்களே நல்ல காமெடியா இருக்கும். அவர் செமையா பண்ணியிருப்பார் காமெடி. அவர் ஆசன் பிரதர்ஸ் அப்படிங்கிற பேர்ல தான் அந்த வசனம் எழுதியிருப்பாரு குருவுல. பழைய குரு நான் சொல்றது 80கள்ல வந்து ஒரு வருஷத்து 2-3 வருஷம் ஒண்ணுச்சு இலங்கையில, அந்த படத்தை சொல்றேன். ஸோ அந்த மாதிரி பல படங்கள்ல வந்து அவருடைய நகைச்சுவை, அவர் வசனம் எழுதின படங்கள்லயே நிறைய ஹியூமர் இருக்கும். விருமாண்டியில கூட ஒரு சின்ன ஹியூமர் இருக்கும். அவர் Abhirami ட்ட வம்புழுக்கிறது, அந்த ஒரு சர்க்காஸ்டிக்கா ஒண்ணு பண்ணுவாரு.
சுபாஷ் சந்திர போஸ் என்ன 4-6 அடிச்சாரா, அவர் வந்து நாட்டுக்காக தான் பாடுபட்டாருங்கிற மாதிரி ஒரு அந்த மாதிரியான ஒரு ஹியூமர் பண்ணியிருப்பாரு. வசூல் ராஜால பயங்கரமா இருக்கும் அவர் பண்ணக்கூடிய அந்த காமெடிலாம், பேசுற வசனங்கள் எல்லாம் ஒவ்வொன்றும் அப்படி நிக்கிது. அதே மாதிரி மைக்கேல் மதன காமராஜன்ல அவர் அந்த பீம் பாய் பீம் பாய் அந்த வசனம், அந்த அவினாஷி நாய் மூஞ்சியில அந்த நாய்ங்கிறப்ப அவர் வந்து ஒரு மாதிரி தயங்கிட்டு நாகேஷை பார்த்து நாகேஷ் சொல்லுன்னு சொல்லி அவங்க பண்றதெல்லாம் என்னமா இருக்கும். ஸோ நம்ம வந்து இந்த காமெடி படங்களையும் ஆக்ஷன் படம் தான் பெருசு, ஆக்ஷன் ஹீரோ தான் பெருசு, ரைட், ஓகே, ஆக்ஷன் படங்களை ரசிக்க வேண்டியதான். ஆனா இதுல வந்து அவர் போட்டிருக்கிற எஃபர்ட், இதுல பண்ணியிருக்கிற சாதனை, ஒரு மிகப்பெரிய ஹீரோவா இருந்தாலும் தனியான காமெடி படங்கள் பண்றதுங்கிறது ரொம்ப கடினமான விஷயம். அத பஞ்சதந்திரம் மாதிரி படங்கள்லாம் என்ன மாதிரி காமெடி, என்ன ஹியூமர், அதெல்லாம் வேற ஒருத்தர் யாராவது ரீமேக் பண்ண முடியுமா? திருப்பி நடிக்க முடியுமா பஞ்சதந்திரத்தை? சாதாரண காமெடி படம்னு அதை ஒதுக்கிட்டு போக முடியுமா? ஸோ அதனால வந்து நம்ம இந்த இதை எவ்வளவு மதிக்கிறோமோ, உலகநாயகன் கமல்ஹாசனுடைய சலங்கை ஒலியை எப்படி மதிக்கிறோமோ, அவருடைய தசாவதாரத்தை எப்படி மதிக்கிறோமோ, விக்ரமை எப்படி மதிக்கிறோமோ, அதே அளவு நம்ம வந்து அவருடைய காமெடி படங்களையும் மதிக்கணும். இது வந்து ரொம்ப கமல்ஹாசன்கிற ஒரு சிங்கரை அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்க, கமல்ஹாசன்கிற ஒரு நகைச்சுவை நடிகரை அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்க. நகைச்சுவைக்குன்னு தனியா அவார்டு வாங்கின ஒரே கதாநாயகன் உலகநாயகன் தான். Vijay அவார்ட்ஸ்ல தசாவதாரத்துக்கு பல்ராம் நாயுடுக்காக கொடுத்தாங்க. சோ அந்த மாதிரி எது பண்ணாலுமே அதுல வந்து சாதனை பண்ணக்கூடியவர் உலகநாயகன்.
நாளை நமதே என்ற ஒரு சொற்றொடரை நான் கையில் எடுத்ததற்கான காரணம், அந்த படத்துல நான் நடிக்க வேண்டியது. அவர் கூட ஒரு மாசம் காத்திருந்தார். மலையாள படங்கள் கால் ஷீட்டு எங்க கோவிச்சிட போறாரோங்கிற ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு நாளைக்குன்னு தள்ளி போட்டு என் மேல வருத்தம் வந்துடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த படத்தை இழந்து, சந்திரமோகன் எனக்கு தெரிந்த நண்பர், அந்த யோசனை முதற்கொண்டு நான் சேது மாதவன் சார் தான் டைரக்டர், அதுக்கு அவருக்கும் என்னை ரொம்ப பிடிக்கும். அது மிஸ் ஆன ஒரு உறுத்தல் எனக்கு உண்டு. இன்னைக்கு அது இருந்திருந்தால் சின்ன பையனா என் கையில அவர் என்னை வச்சிருக்கிற போட்டோவும், பெரிய பையனா அவர் கூட நான் டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற போட்டோவும் இங்க இருந்திருக்கும். அதை இழந்துட்டேன் நான்.